நமஸ்காரம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு அருமையான உண்மையை பற்றி பேசப் போகிறோம். சிக் மதம் என்ன சொல்லுகிறது? ஏன் சிக்ஹ்கள் குரு கிரந்த் சாஹிப்பை தங்கள் உயிருள்ள குருவாக பார்க்கிறார்கள்? சிக் மதம் ஒரு பெரிய உண்மையை உணர்த்துகிறது. குரு என்பது மனிதர் அல்ல, ஞானம்தான். குரு கிரந்த் சாஹிப் என்பது புத்தகமல்ல, அது இறைவனின் சொல், உண்மையின் குரல், மனிதனை தெய்வத்துடன் ஒன்றிணைக்கும் வழி. குரு கிரந்த் சாஹிப் சொல்லப்படுகிறது, ஏக ஓங்கார், ஒரே இறைவன் மட்டுமே உள்ளார். அவர் ராம் என்றாலும் சரி, அல்லாஹ் என்றாலும் சரி, கோவிந்தா, ஈசா என்று அழைத்தாலும் சரி, அவர் ஒரே சக்தி. அவரை அடையும் பாதை நம் நெஞ்சின் சுத்தத்தில்தான் இருக்கிறது. சிக்ஹ்கள் குரு கிரந்த் சாஹிப்பை வாழும் குரு என்று மதிக்கிறார்கள். ஏனெனில் அந்த புனித நூலில் அனைத்து குருக்கள் சொன்ன ஞானம் உயிருடன் இருக்கிறது. குரு நானக் தேவ் ஜி தொடங்கி குரு கோபிந்த் சிங் ஜி வரை உள்ள 10 குருக்களின் உண்மைகள் அந்த ஒரே கிரந்தத்தில் இணைந்துள்ளன.